ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறாங்க. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, அநேக முறை நாம் இந்த செய்தியை கேட்டிருப்போம். இன்றைக்கும் உங்களுக்கு அந்த செய்தி நான் சொல்லுகிறேன். ஆதியாகமின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அல்லேலூயா. அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். கேராகிலே குடியிருந்தான். பஞ்சகாலம். அந்த பஞ்சத்திலே அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு பலன். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, விதை விதைக்கவும் தயங்குகிறோம், வேலை செய்யவும் தயங்குகிறோம், கிரியை காண்பிக்கிறதுக்கு தயங்குகிறோம். என்ன விதைக்காத இடத்துல அறுக்கிற ஒரு நீர் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நீ இருக்கிற இடத்துல இரு, அங்கே அமர்ந்துரு, அங்கே இரு, அங்கே தொழில் செய், அங்கே உன் வேலையை செய், நீ செய்ய வேண்டியதை செய், எனக்கு பயந்து நீ செஞ்சால் போதும். ஈசாக்கு அப்படி தான் செஞ்சுட்டு வந்தான். விதையும் விதைச்சான், தன் தகப்பனுடைய வேலையும் அவன் செய்ய ஆரம்பித்தான். என்ன, தகப்பன் காலத்தில் அபிமெலேக்கு தூர்த்து போட்டதையெல்லாம் இவன் தோண்டிட்டு வந்தான். இன்றைக்கு உன்னுடைய வேலையை மாத்திரம் பார்க்கக்கூடாது, உன்னுடைய தாய் தகப்பனை நீ கனம் பண்ணுகிற பிள்ளையாக காணப்படணும். சிலரெல்லாம் பாருங்களேன், வளர்த்தும் பெற்று எடுத்தாங்க, வளர்த்தாங்க, போனாங்க, கல்யாணம் பண்ணாங்க, வேலை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயா போயிட்டே இருப்பாங்க மனுஷர்கள். அப்படி இருக்கக்கூடாதுங்க. அது ஒரு நாள் வந்து விருத்திக்கு வரவே வராது. அதாவது நீ செய்ய வேண்டிய வேலையை செய்யணும், உன் தாயின் தகப்பனை கனம் பண்ணணும். இங்கே அவன் செய்கிறான். தன் தகப்பன் காலத்தில் தூர்த்து போட்டதெல்லாம் துறவுகளை இவன் தோண்டிக்கிட்டு வரான். இந்த நாளில தான் என் அன்பு தேவ பிள்ளையே, இவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி தன்னுடைய எதிராளியாகிய அபிமெலேக் தன்னுடைய ஆட்களை அனுப்பி ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்துக்கிட்டோம், போயிட்டு சமாதானம் பண்ணிட்டு வாங்க, உடன்படிக்கை பண்ணிட்டு வாங்க, நமக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புகிறோம். இப்போ வந்து கேட்கும்போது, எனக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, விரோதமாக நடந்தீங்க, போனீங்க, ஏன் இப்போ வந்திருக்கிறீங்கன்னு ஈசா கேட்குறார். பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளையே, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், உன்னிடத்துல உன் எதிராளி வந்து நிற்கும் பொழுது நீ என்ன பண்ண வேண்டாம், அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம், எதிர்த்து நிற்க வேண்டாம், சரின்னு விட்டுட்டு போ. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நாம் விதைக்க வேண்டியதை, நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்துக்கிட்டு வந்தால் நம்ம எதிராளியும் நம்முடைய பட்சத்தில் வருவான். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவன் சத்துருவும் அவனிடத்தில் வந்து நிற்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த ஈசாக்கு உடன்படிக்கைக்குள்ளாக கடந்து வருகிறதை பார்க்கிறோம். ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை, ஒரு காரியம், கர்த்தர் ஈசாக்கோடு கூட இருக்கிறார் என்பதை மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டான். அல்லேலூயா. இன்றைக்கு உன் எதிராளி, உன் சத்ரு, அல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, தோற்கடிக்கப்படணும், உனக்கு பாதபடியாக மாற்றப்படணும்னா நீ விதைக்கணும்.
உன் தகப்பன் செய்த காரியத்தை நீயும் செய்யணும். தாய் தகப்பனை கனப்படுத்தணும். அது மூன்றாவது காரியம், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கணும். அப்போ விதைத்தாதான், தாய் தகப்பனை கனம் பண்ணாதான் ஆசீர்வாதம் வரும். ரெகோபோத் ஒரு பெருக்கம் வரும். இது வந்துருச்சாலே போதும். இதுவே நம்முடைய சத்துருக்களை வெட்கப்படுத்தக்கூடிய, நம்முடைய சத்துருக்களை முறியடிக்கக்கூடிய, நம்முடைய எதிராளியை வெட்கத்துக்குள்ளாக உடுத்தக்கூடிய வழியாக இருக்கிறது. ஒன்று விதை, தாய் தகப்பனை கனம் பண்ணு. மூணாவது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். இது ரெண்டு செஞ்சாலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்துடும். நாலாவது உன் பாதபடியிலே உன் சத்ரு வந்து நிற்பான். அல்லேலூயா. Simple matter. சத்ருவை தோற்கடிக்க இதுவே வழி. உன் எதிராளியை தோற்கடிக்க இதுவே வழி. உன் பகைஞனை, உன் எதிராளியை தோற்கடித்து கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று அவன் வாயால சொல்வதற்கு இதே வழி. அதனால் ஐயோ நான் அந்த பூமியில் இருக்கேன், என்ன பண்ண போகிறேன், இப்படி பஞ்சம் வந்துருச்சு. பஞ்ச காலத்தில் தான் விதைச்சான் அவன், போராட்ட காலத்தில் தான் விதைச்சான், பிரச்சனை காலத்தில் தான் விதைச்சான். பிரச்சனை, போராட்டம், பஞ்சம் வரதான் செய்யும். ஆனாலும் கர்த்தருக்குள்ளாக நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சால் கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டியதை, அதாவது ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எல்லா ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலையும் கூட ஆண்டவர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் எதிராளியை முறியடிக்க இதுவே வழி என்று சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் எதிராளியை ஆண்டவரை முறியடிக்கக்கூடிய வழியிலே எங்களை நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விதைக்கவும் என் தாய் தகப்பனை கனப்படுத்தவும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதம் பெறவும் கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அப்படியே ஆண்டவரே ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. 100 மடங்கு கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.